இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பதினான்காம் வசனம். ஆமென். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்தில் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை நானோ ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மைகளை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப்போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமோ ஜீவனுள்ளோர் தேசத்தில் வாழ்ந்து கர்த்தர் நமக்கு செய்கிற நன்மைகளை காண்போம். ஆமென். கர்த்தர் நமக்கென்று அந்நாளிலே சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்தபடியினால் அவர் கொல்லப்பட்டார். ஆமென். நீதிமான் நீதிபரன் இயேசு நமக்காக கள்வர்கள் மத்தியிலே சிலுவையிலே அடிக்கப்பட்டார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதை ஒரு விசை நாம் நினைப்போம். நன்மைகளை செய்த தேவனுக்கே அந்த பாடு என்றால் நமக்கு இந்த பூமியிலே இனி வரும் காலங்களில் என்ன பாடுகளோ. ஆமென். அதை நினைத்து நாம் நம்மை உண்டாக்கிய தேவனை ஆராதிப்போம். அவர் நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி நீங்களாக்குவார். நாம் அவருடைய சத்தியத்தை கைக்கொண்டால் அவருடைய பரிசுத்த பாதையிலே நடக்கலாம். ஆமென். நாம் அவருடைய நல்வழியிலே நடந்தால் அவருடைய நன்மைகளை காணலாம். நாம் நம்முடைய தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தோம் என்றால் நாம் கெட்டுப்போய் நம்முடைய வாழ்க்கை சீர்கெட்டு போய்விடும். ஆமென். ஆகையால் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தருக்காக காத்திருப்போம். அவர் நம்முடைய இருதயங்களை ஒழுங்குபடுத்துவார். ஆமென். நாம் கர்த்தருக்கென்று திடமனதாயிருந்து நம்முடைய புத்தியை சிதறவிடாமல் நம்முடைய தேவனுடைய வார்த்தைகளின் படி நடந்து அவருக்காக காத்திருப்போம். நம்முடைய ஓட்டத்தில் ஜெயம் எடுப்போம். ஆமென், ஆமென், ஆமென்.